எங்கள் TSM அறக்கட்டளை நிறுவனத்தின் வாயிலாக கண் காது வாய் பேச இயலாத மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளி 23 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றது. இந்த பள்ளியில் உள்ள 47 குழந்தைகளுக்கும் மற்றும் ஏழை எளிய ஆதரவற்ற வயோதிக முதியோர்களுக்கும் தினசரி உணவு, உடை மற்றும் தேவையான பொருட்கள் கொடுத்து பராமரித்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் முதியோர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் அரிசி, பருப்பு வழங்கி வருகிறார்கள் எங்கள் நிர்வாகி ஐயா மாரியப்பன் அவர்கள், IOP retired.
எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பு. வா, வா, சாவித்திரி வா. போயிட்டு வா, போயிட்டு வா. சொல்லுவோம், அங்கே ஆஃபீஸில் இருக்காங்க, சொல்லுவோம். அது வேண்டாம், சரி போட்டோம்.
பள்ளியில் நடக்க இயலாத குழந்தைகளுக்கு பிசியோதெரபிஸ்ட் மூலம் தசை பயிற்சி, பேச இயலாத குழந்தைகளுக்கு பேச்சு பயிற்சி, ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிரத்யேக சிறப்பு பயிற்சி, கல்வியில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு தனி ஆசிரியர்கள் கொண்டு கவனம் செலுத்தி கற்பிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கும் அரசு உதவிகள் பெறுவதற்கும் இலவசமாக வழி செய்து வருகிறோம். தினமும் TSM சிறப்பு பள்ளியில் மாணவர்கள் எவ்வாறு படிக்கிறார்கள் என்பதை ஆசிரியர்கள் மூலம் நிர்வாகி ஐயா கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாணவ மாணவிகளை அழைத்து அவர் எவ்வாறு பாடம் கற்பித்து கொண்டார்கள் அப்படிங்கிறது நமது நிர்வாகி ஐயா கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள்.
எல்லாம் கை தட்டுங்க.
உங்ககிட்ட கேட்டு வாங்கணும்.
எல்லாம் கை தட்டுங்க. ஆ. ஆ. நாலு, நாலு,
ஆறு,
8, 9, 10. எல்லாரும் கை தட்டணும்.
1.
அவர் என்ன கேரக்டரோ அதை எடுத்து
இந்த வாரேன் வாரேன்.
ஒன்று சொல்லு.
ஒன்று,
ரெண்டு,
3, 4, 8, 5, 6, 7, 8, 9, 10.
எல்லாரும் கை தட்டணும்.
நல்ல சுகாதாரமான இயற்கையான சுற்றுச்சூழல் உள்ள முழு நேர காப்பகம், குழந்தைகளுக்கான வாகன வசதியும் அமைக்கப்படுகிறது. குழந்தைகளின் தனி திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக transport puzzles, fine motor, active ball பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகள், பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் நினைவு நாட்களுக்கு எங்கள் குழந்தைகளோடு கொண்டாட உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுகின்ற ஒவ்வொரு ஷேருமே மற்றவங்களும் இந்த மாதிரி உதவி செய்ய ஒரு வாய்ப்பு. எங்கள் நிர்வாகி ஐஓபி ரிட்டையர்ட் மாரியப்பன் அவர்கள் இந்த டிஎஸ்எம் சிறப்பு பள்ளியை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். டிஎஸ்எம் மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளி, ஐஓபி வங்கி தென்புறம், புளியங்குடி, 627855. தொடர்புக்கு 9486966737, 9486967582. மற்றொரு நம்பர் 8300954171, 8300953171. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் டிஎஸ்எம் ஸ்பெஷல் ஸ்கூலின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.